இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த வழிமுறைகள். ஒரு சராசரி நபருக்கு 120 to 80 millimetre பாதரச அளவு என்பது மிகவும் சரியான இரத்த அழுத்தம். இளைஞரானாலும் சரி, முதியவரானாலும் சரி, ஒருவருக்கு 100/70 மில்லிமீட்டர் முதல் 140/90 மில்லிமீட்டர் வரை இரத்த அழுத்தம் இருந்தால் பாதிப்பு வராது. இதற்கு மேல் அளவு அதிகரித்தால் அதை உயர் இரத்த அழுத்தம் என்கிறோம். இந்நோயை தொடக்கத்திலேயே கவனிக்க தவறினால் இதயம், மூளை, சிறுநீரகம், கண்கள் ஆகியவற்றுக்கு யமனாக அமைந்துவிடும். மாரடைப்புக்கு உயர் இரத்த அழுத்தம் ஒரு முக்கிய காரணம். இது தவிர இதயம் வீங்கி செயலிழத்தல், கண்களில் விழித்திரையிலிருந்து இரத்தம் கசிந்து பார்வை இழத்தல் போன்றவை ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இரத்த அழுத்த நோய்க்கு முதல் எதிரி சமையல் உப்பு. ஆகவே உப்பின் அளவை குறைக்க வேண்டும். நாளொன்றுக்கு 5 கிராம் உப்பு போதுமானது. சிறுநீரக நோய் உள்ளவர்கள் 3 கிராம் வரை சேர்த்துக்கொள்ளலாம். உப்பு மிகுந்த உணவுப் பொருள்களான ஊறுகாய், கருவாடு, அப்பளம், சிப்ஸ், பாப்கார்ன், முந்திரி பருப்பு, புளித்த மோர் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். கொழுப்பு அதிகம் உள்ள இறைச்சி, முட்டை, இறால், தயிர், நெய், வெண்ணெய், பாலாடை கட்டி, ஐஸ்கிரீம், சோஸ் ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. பூரி, வடை, சமோசா, முறுக்கு, பஜ்ஜி, வறுவல் போன்ற எண்ணெயில் பொரித்த, வறுத்த, ஊறிய உணவுகள் மற்றும் சோடா உப்பில் தயாரிக்கப்பட்ட உணவுகள் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். தேங்காய் எண்ணெயும் பாம் ஆயிலும் தவிர்க்க வேண்டியவை. நல்லெண்ணெய், கடலை எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய் ஆகியவற்றை கூட குறைந்த அளவில்தான் உபயோகிக்க வேண்டும். நார்ச்சத்துள்ள உணவுகளை அதிகப்படுத்தினால் நல்லது. நார்ச்சத்து இரத்த அழுத்தத்தை குறைப்பதோடு இரத்தத்தில் உள்ள கொழுப்பையும் குறைக்கும். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் கோதுமை, கேழ்வரகு, சோளம் போன்ற முழு தானியங்கள், கொய்யா, தர்பூசணி, மாதுளை, ஆப்பிள், ஆரஞ்சு போன்ற பழங்கள், பீன்ஸ், பட்டாணி, கொண்டைக்கடலை, வெந்தயம், பாகற்காய், புதினா, கொத்தமல்லி போன்றவற்றில் நார்ச்சத்துக்கள் அதிகம். பொட்டாசியம், கால்சியம், மேக்னீசியம் ஆகிய தாதுச்சத்துக்களுக்கு உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் தன்மை உண்டு. பழங்கள், காய்கறிகள், கீரைகள், குறிப்பாக கேரட், தக்காளி, உருளைக்கிழங்கு, பட்டாணி, அன்னாசி, அவரை போன்றவற்றில் இச்சத்துக்கள் அதிகம்.
உடலின் உயரத்திற்கு ஏற்ப உடல் எடையை பராமரிக்க வேண்டியது மிகவும் முக்கியம். தினமும் 40 நிமிடங்கள் நடப்பது இரத்த அழுத்தம் சீராக இருக்க மட்டுமல்ல, மாரடைப்பையும் தடுக்க வல்லது. சிகரெட், பீடி, சுருட்டு போன்றவை புகைக்கும் பழக்கத்தால் உயர் இரத்த அழுத்தம் ஏற்படும் வாய்ப்பு பல மடங்கு அதிகம். உடனே இப்பழக்கத்தை நிறுத்துங்கள். மதுவுக்கும் விடை கொடுங்கள். யோகாசனம், தியானம் போன்றவை மன அழுத்தத்தை குறைத்து மனதுக்கு அமைதியை தரக்கூடியவை. முதுமையில் உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு ஏற்படும் மற்றொரு முக்கிய பிரச்சனை மயக்கம். முதுமை காரணமாக இவர்களுக்கு இரத்த குழாய்களின் உட்சுவர் கடினமாகி சுருங்கி விரியும் தன்மையும் இழந்துவிடும். உடலின் கீழ்ப்பகுதியிலிருந்து மேல் பகுதிக்கு இரத்தம் செல்ல சிரமப்படும். இதனால் திடீரென இரத்த அழுத்தம் குறைந்து மூளைக்கு செல்லும் இரத்தம் குறையும். அப்போது மயக்கம் வரும். இதனை தவிர்க்க கட்டிலின் தலைப்பகுதியை அரை அடி உயர்த்தி கொள்ளலாம். தொடர்ந்து நீண்ட நேரம் படுப்பதையும் ஒரே இடத்தில் உட்கார்வதையும் தவிர்ப்பது நல்லது. சற்றென்று நேராக எழுந்திருக்காமல் தலையை பக்கவாட்டில் திருப்பிக் கொண்டு மெதுவாக எழுந்திருக்க வேண்டும். மருத்துவரின் ஆலோசனைப்படி இரத்த அழுத்த மாத்திரைகளை தொடர்ந்து சாப்பிட வேண்டும். அதுவும் 60 வயதை கடந்தவர்களிடம் இரத்த அழுத்த பாதிப்பு அதிகமாக உள்ளது. முதுமை என்பது இயற்கையான விஷயம். தாழ்வு மனப்பான்மை மற்றும் முதுமையின் காரணமாக ஏற்படும் இயலாமையை வெற்றி காண்பதுதான் இரத்த அழுத்தத்தை எதிர்கொள்ள முக்கியமான வழி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். மேலும் இதுபோல பல பயனுள்ள தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.